மற்றும் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு மாவட்ட நீதிபதி ஐயா கிறிஸ்டோபர் ஐயா அவர்களை வருக வருக என குற்றவியல் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக வரவேற்று, மாண்புமிகு நீதிபதிகள் இருவரையும் வருக வருக என வரவேற்று, இவ்விழாவை தலைமையேற்று நடத்தும் நம் குற்றவியல் வழக்கறிஞர் சங்க தலைவர், துணைத் தலைவர்கள், இணைச் செயலாளர், செயற்குழு உறுப்பினர், காலையில் நம்ம செயற்குழு உறுப்பினர் எல்லாம் ரெடி பண்ணாங்க, மற்றும் மூத்த வழக்கறிஞர், வழக்கறிஞர்கள் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று இந்த பொன்னாடையே ஐயா ஏற்றுக்கணும். நீங்கள் ஐயா வந்து உங்களுக்கு போடுவார், அவர் போடுவாருங்க. ஐயா ஐயா வேணாம், இல்லைங்க இல்லைங்க. சரி, ஆமாம், அறுபத்தேழு வருடம் வழக்கறிஞர் தொழிலில் இருக்கும் ஐயா ஸ்தனிஸ்லாஸ் சார் வந்து பிடிசி ஐயா கௌரவிக்கிறாங்க. சார் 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 அப்படியே அப்படியே போட்டோ போட்டோ.
இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்று அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சங்கத்தில் கடந்த பல வருடங்களா இந்த மாதிரி இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எந்த பாரபட்சமின்றி அனைத்து விழாக்களையும் எடுத்து முன்னெடுத்து நடத்தி வருகிறோம். அதற்கு அனைத்து தரப்பு வழக்கறிஞர்களும், குறிப்பாக மூத்த வழக்கறிஞர்களும் நாங்கள் வந்துட்டு கோஆப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு ஆரம்ப காலத்திலேருந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற கூட்டத்தை பார்த்தாலும் அனைத்து தரப்பினரும் எல்லா மதத்தினரும் இதில் கலந்துட்டு இருக்கோம். மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. மூத்த வழக்கறிஞர் அண்ணன் பாலராஜ் அண்ணன் சொன்ன மாதிரி இதே போல அனைத்து செயல்பாடுகளிலும் நீதித்துறையுடனும் வழக்கறிஞருடனும் சேர்ந்து பயணிப்போம். இனி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஆண்டு அமையட்டும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் கொஞ்சம்.
பிறந்த நாள் தான் ஊட்டி விட்டுருங்க.
இல்லை இல்லை
பரவாயில்ல, அட்வான்ஸ் இருக்கட்டும், அட்வான்ஸ் அட்வான்ஸ்.
plate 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 உட்காருங்க. இல்லை இல்லை பிளெயின் கேக் இருங்க. இல்லை இல்லை ஐயா பிளெயின் கேக் நம்ம
நூறு பேர்.
உங்கள் அனைவருக்கும் இனிய மதிய நேர வணக்கம். நான் முதல்ல உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு நான் காலதாமதமாக வந்ததுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டாகணும். ஏன்னா கிட்டத்தட்ட பதினோரு மணின்னு சொன்னேன், முடிஞ்ச அளவுக்கு டைமுக்கு வந்துடுவேன். இன்னைக்கு என்னால் முடியாமல் போயிடுச்சு. கிறிஸ்மஸ் விழாவில் நான் இன்னைக்கு பேச வேணான்றதுனால தான் ஒரு பேசுறதுக்கு வேணாம்னு சொல்லிட்டேன். எல்லாம் ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. உண்மையிலேயே இந்த இது ரெண்டாவது விழாவை நான் இங்கே அட்டன் பண்ணுறேன். போன இப்போ கிறிஸ்மஸ் விழாப்போ பழைய ஏற்பாடுகளை உடைத்து விட்டு புதிய ஏற்பாடுகளை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், புதிய ஏற்பாடுகளை ஏற்படுத்துவதற்கு தான் இயேசு கிறிஸ்து வந்தார் அப்படின்னு சொன்னோம். எது பழைய ஏற்பாடு எது புதிய ஏற்பாடுன்றது நீங்கள் பைபிளை படித்தா தெரியும். இயேசு கிறிஸ்து மாட்டுத் தொழுவத்தில் பிறந்ததாக அவர் சொன்னாங்க. அவர் ஏற்பாடு செய்த எந்த பழைய ஏற்பாட்டை உடைக்க வேண்டும் என்று சொன்ன காரணத்திற்காக தான் அந்த ஏ புதிய ஏற்பாடு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றத அவர் செயல்முறை மூலமாக ப்ராக்டிக்கலாக வாழ்ந்து காட்டிட்டு போனார். ஒட்டகத்தின் கா ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைஞ்சாலும் நுழையும், பரலோக ராஜ்யத்தில் ஒரு பணக்காரன் நுழைய முடியாதுன்னு சொன்னார். அப்போது உலகம் யாருக்கானதுன்றதை அவர் ரொம்ப தெளிவாக சொன்னார். இந்த பழைய ஏற்பாடுகள்ல எல்லாமே பணக்காரனுக்காகவே இருந்தது. அதை உடைத்தெறிந்து சாதாரண மக்களும் உள்ளே வர வேண்டும், அவர்கள் தான் பரலோக ராஜ்யம், அவர்களுடைய சந்தோஷமான இடம் என்பது அவர்களுடையது, சந்தோஷமான இடம் என்பது ஏழைகளுக்கானது, சாதாரண மக்களுக்கானதுன்றதை ரொம்ப உரைக்க சொன்னவர் இயேசு. அதுதான் தொடர்ச்சியாக அவருடைய எல்லா சுவிசேஷங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் பிரதானமாக எடுத்துகிட்டு போனது நீ சாதாரண மக்களோடு இரு, சாதாரண மக்களுடைய பிரச்சனையை பேசு. அதனால தான் அவர் சிலுவையில் அறையப்பட்டார். பழைய உடைமையாளர்களுடைய உடைமையை உடைத்தெறிய யாரெல்லாம் எழுந்தாங்களோ அந்த உலகத்தில் அவர்கள் எல்லாருமே மரணத்தை தழுவினார்கள். போராட்டத்தை போராடி அத்தனை பேர். ஆனால் மாற்றங்கள் அவர்களுக்கு.
கொடுக்கணும். அதற்கு தன்னுடைய சக்திக்கு பிரகாரம் ஆடோ மாடோ புறாவோ இதை பலியா கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி கொடுக்குற இடத்துல அந்த ஆட்டை பலி கொடுக்குற இந்த பலி கொடுப்பதற்காக அது தனியாக ஒரு இடத்துல அந்த ஆட்டு தொழுவம் ஒன்று இருந்தது. அவங்க முறைமைப்படி அந்த ஆட்டு தொழுவத்துல தான் இயேசு பிறக்கிறார். அந்த ஆட்டு தொழுவத்துல முன்னணையில துணிகளால் சுற்றப்பட்டு அவர் அங்க கிடத்தப்பட்டார்னு இருக்கு பைபிள்ல இருக்கு. அந்த துணிகள் வந்து அந்த ஆட்டை அந்த பலி கொடுக்கிற ஆசாரியர்கள் கொடுத்துக்கிற அந்த துணி இருக்குல்ல, அந்த ஆட்டை கொடுக்கும்போது ரத்தம் அந்த துணியினால சுற்றப்பட்டு அந்த துணி தான் அந்த துணியை தந்தை ஏழை அப்படின்லாம் சொல்றாங்க. அது அப்படி இல்லை, இது ரகசியம். இது அவர் பலி கொடுப்பதென்றே பிறப்பதற்காக அந்த ஆசாரியர்கள் பயன்படுத்திய அந்த ஆட்டை வெட்டும் போது பயன்படுத்தப்பட்ட அந்த துணிகளால் சுற்றப்பட்டு தான் அங்க அவர் கிடத்தப்பட்டார் அப்படின்றதுதான் அந்த சத்தியம். அதனால அவர் பிறக்கும் போதே அவர் மனித